ஹலோ ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். இந்த ரோட்டில் இருந்து நேராக இங்கால போனால் ஹாஸ்பிட்டல் ரோடு வரும். ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இருந்து பாப்போம் எங்கே போகிறதுன்னு சொல்லி இன்றைக்கி யாழ்ப்பாணத்தை சுற்றி ஒரு ஆட்டோ பிடிச்சி ஆட்டோவில் எங்கெங்கெல்லாம் போகலாம்னு சொல்லி பார்த்து நான் கண்டினியூ பண்ணுறேன் இந்த வீடியோவும். மற்றது யாழ் கோட்டையை பார்த்துட்டேன். யாழ் கோட்டையெல்லாம் காட்டி வீடியோ எடுத்தாச்சு. மற்றபடி கொஞ்சம் நல்லூர் அங்கே இங்கெல்லாம் கொஞ்சம் தூரம் போக வேண்டியிருக்கு. அங்கே போய் ஒரு 3 வீல் புக் பண்ணலாம்னு இருக்கிறேன். 3 வீல் ஒன்று புக் பண்ணி டவுனை சுற்றி காட்ட சொல்லி சொல்ல போகிறேன். எனக்கு நடந்து நடந்து கால் வலிக்குது. பார்ப்போம் இன்றைக்கு என்ன நடக்க போகுது சொல்லி. நீங்கள் இன்றைக்கு தான் ரெண்டு சேனலுக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இன்றைக்கு பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் 3 வீலில் ஒரு டூர் ஒன்று போவோம். ஃபுல் Jaffna. ஹாஸ்பிட்டல் ரோட்டுக்கு வந்துட்டேன். ஹாஸ்பிட்டல் ரோட்டால் நேராக போனால் Jaffna டவுன் வரும் என்று நினைக்கிறேன். வாங்க போவோம் பார்ப்போம். சனமெல்லாம் விடிய காலவே எழும்பிட்டது. இங்கே 7 மணி தான் ஆகுது. ஆனால் சனமெல்லாம் பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு வெளிக்கிட்டு அல்லோல கல்லோல போட்டு அங்கால இங்கால ஓடுறாங்க. எல்லாரும் பிஸியான டவுன் தான். ஆனால் நேற்று நான் டவுனில் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன்னா தீபாவளி வேறு வருது. தீபாவளிக்கு கூட சனம் அவ்வளோவா ஷாப்பிங் பண்ணுற மாதிரி தெரியல. தீபாவளி மாதிரி தெரியல. தீபாவளி என்றால் சில பேருக்கு வீடியோ பார்த்துருக்குறோம், நல்ல பிஸியாக இருக்கும். ஆனால் இங்கே எப்படி தெரியாது. பார்ப்போம், டவுனுக்கு போயிட்டு பார்ப்போம். ஹாஸ்பிட்டல் ரோட் இதுக்கு நேராக போனால் ஹாஸ்பிட்டல் இந்த இது இருக்குது, ஸ்டேஷன், ஸ்டேஷன் இருக்குது. இது ஹாஸ்பிட்டல் ரோட். இந்த ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இந்த புகையிரத வீதி இருக்குது. இதில் போனீங்கன்னு சொன்னால் நேராக Jaffna ஸ்டேஷனுக்கு போகணும்.
ஓகே நண்பர்களே, இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்களா? நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் ஒரு முறை வந்திருக்கிறேன். ஒரு திருவிழா நாளையில், ஒரு திருவிழா நடக்கிற நாளையில் வந்திருக்கிறேன் 23இல். ஆனால் சரியான சனமாக இருந்தது, ஒழுங்காக சாமி கும்பிடவும் கிடைக்கல. இன்றைக்கு நிம்மதியாக சாமி கும்பிட்டேன். கந்தசாமி கோயில் என்றால் நல்லூரில் உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற ஒரு தேவஸ்தானம். Jaffna வந்தால் கட்டாயம் எல்லாரும் ஒரு நாள் வந்து கோயிலை கும்பிட்டு போங்க. எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்க. கோயிலின் முகப்பு வீடியோ எடுக்க இல்லாத உள்ள கேமரா எல்லாம் கொண்டு போக விட மாட்டாங்க. சட்டை மேலாடை இல்லாமல் தான் கோயிலுக்குள்ளே போகணும். முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார் உள்ள. ஓம் சரவண.
வந்துட்டு மனுஷிமார் 10 12 மனுஷியா இதெல்லாம் எப்படி வச்சிருக்கலாம்? கொஞ்சம் கொஞ்சம் மலிச்சு போடுவாங்க.
யானைக்கு தும்பிக்கை உடைஞ்சி போச்சு இல்லையா? இது ஓல்டு பார்க்குன்னு சொல்கிறாங்க. சின்ன ஒரு குட்டி பார்க்கு உண்டு. இதையும் வீடியோ எடுக்க தடையா? இதில் என்ன தடை போடுறதுக்காங்க வீடியோ? எனக்கு தான் தெரியாது. ஒரு குட்டி பார்க்கு, சின்ன பிள்ளைகள் இதில் விளையாடுறாங்க. இதில் வீடியோ எடுக்க தடை. ஏன் தடை செய்திருக்கிறாங்க தெரியாது. நான் கேட்டேன் செக்யூரிட்டியை, இந்த ஃபோனில் எடுக்கலாம், ஃபோனில் எடுக்கணும்னு சொன்னால்
பார்க்க போயிருக்கலாம்.
யாழ்ப்பாணத்தில் Stanley avenue, Stanley road, Stanley ரோட்டில் இருக்கு. போய் பெட்ரோ ரோட் இப்படி இது இது அங்கிட்டு திரும்பினா ஸ்டான்லி ரோட். ஸ்டான்லி ரோட்டில் ஆரம்பத்திலேயே இங்கால போனால் போய் பெட்ரோ ரோட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டை வந்துட்டேன். என்னால் முடிஞ்ச அளவு யாழ்ப்பாணத்தை சுற்றி உங்களுக்கு காட்டியிருப்பேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. மற்றது நான் எதுவும் பிழை விட்டு இருந்தால் வீடியோ எடுக்கிற விதத்தில் இல்லாட்டி இப்படி எடுத்தால் நல்லா இருக்கும் என்று ஏதாவது நல்லதோ கெட்டதோ ஏதாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ நான் வந்து அதை திருத்தி நல்ல விதமாக எடுக்கிறதுக்கு முயற்சிப்பேன். ஓகே, இங்கேருந்து நான் வெளிக்கிட போகிறேன். இங்கேருந்து வெளிக்கிட்டு நயினாதீவு, நெடுந்தீவு ரெண்டும் போய் வீடியோ எடுக்கலாம்னு இருக்கிறேன். அடுத்து வர வீடியோ அதுகளை பற்றினதாக தான் இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கு தான் நீங்கள் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு டெல்ஃப் இல்லாட்டி நயினாதீவில் வச்சு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.